Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. Ambedkar குறித்து அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சியுடைய எம்பிக்கள் போராடினாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் bjpயை சேர்ந்த எம்பிக்கள் போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னவென்றே தெரியாமல் இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த போராட்டத்தை bjp நடத்தியதற்கான மெயின் காரணமே எப்படியாவது rahul gandhiயுடைய பதவியை மறுபடியும் பறிச்சிடணும், எப்படியாவது பிரச்சனையில் அவரை சிக்க வச்சு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வச்சு அவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்றக்காகவே bjpயினர் ரமணா படத்தை மிஞ்சும் அளவிற்கு மிகப்பெரிய நாடகத்தை நாடாளுமன்றத்தில் வச்சு நடத்தி இருக்கிறாங்க. இந்த bjp எம்பிக்களுடைய நாடகத்தை வீடியோ காட்சிகளை வச்சு அம்பலப்படுத்த போறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ambedkar குறித்து அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசினதற்கு எதிராக இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இதற்கு எதிராக மிகப்பெரிய கண்டன குரல்களும் வந்துச்சு. இதுல இருந்து எப்படியாவது அமித்ஷா அவர்களை காப்பாற்றிடணும் அப்படின்றக்காகவே திட்டமிட்டு ஒரு போராட்டத்தை NDA கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் நடத்துறாங்க. இந்த போராட்டத்தை நோக்கி இந்தியா கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் போகும்போது நாடாளுமன்றத்தில், அதுவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களையே நாடாளுமன்றத்துக்குள்ள போக விடாம அங்க கைகலப்பில் ஈடுபடுறாங்க இந்த பாஜக எம்பிக்கள். rahul gandhi மீது 3 பாஜக எம்பிக்கள் அவர் வந்து தள்ளி விட்டுருக்கிறாங்க. இப்படி தள்ளி விட்டதுல அங்க இருக்கக்கூடிய kharge அவர்கள் கீழே விழுந்திருக்கிறாரு. இப்படியான பிரச்சனைகள்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பியை வீல் சேர்ல வந்து கூட்டிட்டு வர்றாங்க பாஜக எம்பிக்கள். என்னடா சொல்லி பார்த்தோம் அப்படின்னா rahul gandhi அவரை பிடிச்சி தள்ளி விட்டாராம், அதனால அவர் மண்டை உடஞ்சு போச்சான் அப்படின்னு சொல்லி rahul gandhi இதெல்லாம் நியாயமா, நீங்க என்ன ரவுடி கும்பலை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி புகார்களை கொடுத்துக்கிட்டே அவரை மருத்துவமனையில் அட்மிட் பண்றாங்க. இவர் ஒருத்தர் தான் பார்த்தோம் அப்படின்னா rahul gandhi 2 பேரை தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஐசியூல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அந்த எம்பிக்களை. ஐசியூல அட்மிட் பண்ற அளவுக்கு என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒண்ணுமே நடக்கல. ரமணா படத்துல நீங்க ஒரு காட்சியை பார்த்துருப்பீங்க. இறந்து போன ஒரு உடலை வந்து ஆஸ்பத்திரி கொண்டு வருவாங்க. உடனே அங்க பரபரப்பா இருக்கிற மாதிரி டாக்டர்கள்லாம் காட்டுவாங்க தெரியுமா, அவர் எப்படியாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி கடைசியில் செத்து போனதா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி. அதே பாணியில் பார்த்தீங்கன்னா அந்த எம்பிக்கு ஏதோ மண்டை உடஞ்சு உயிர் போகிற நிலைமையில இருக்கு, rahul gandhi கொலை பண்ண பார்த்துட்டாரு, அந்த எம்பிக்கள் பாருங்க ஐசியூல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi ஃபோன் போட்டு பேசுறாரு. பாஜக அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்களாம் ஒவ்வொருத்தராக ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. 2 பேரும் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியாகக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இது அப்பட்டமான பொய்ங்க. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு தெரியுமா? முதல்ல இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களை இவங்க நாடாளுமன்றத்தில் போக விடாமல் தடுக்கிறாங்க. அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க.
அதன் பின்பு rahul gandhi கிட்ட மீடியாக்கள் இது குறித்து விளக்கம் கேட்கிறாங்க. அதுக்கு rahul gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கேமராவை செக் பண்ணி பாருங்க, நடந்தது எல்லாமே இருக்கு, bjp எம்பிக்கள் எங்களை தான் வந்து தள்ளினாங்க, kharge அவர்கள் கீழே விழுந்துட்டாரு, இதெல்லாம் bjp நடத்தக்கூடிய நாடகம், இந்த நாடகத்திலிருந்து எங்களை திசை திருப்பவே முடியாது, ambedkar குறித்து இழிவாக பேசிய amit shah அவர்கள் பதவி விலகி ஆக வேண்டும் என்று rahul gandhi ஒரு பேட்டியில தெளிவா சொல்றாரு.
नहीं नहीं नहीं, देखिए, मैं पता नहीं आपके, शांत हो जाए, आपके कैमरा में होगा। ये parliament की एंट्रेंस है, इसमें मैं अंदर जाने की कोशिश कर रहा था तो bjp के MP जो थे वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है।
பிரியங்கா காந்தியுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கண்ணார பார்த்தேங்க, சிபிஎம் கட்சியுடைய எம்பியை bjp எம்பிக்கள் தள்ளுறாங்க, அவர் தள்ளினோடனே அவர் போய் kharge மேல விழுகிறாரு, kharge அங்கிருந்து கீழே விழுகிறாரு, இதுதான் நடந்துச்சு, bjp ஒரு புரளியை ஒரு நாடகத்தை இங்கே அரங்கேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருமே நேரில் கண்ட சாட்சியாக பேட்டி கொடுப்பதை பார்க்க முடியுது.
मेरी आंखों के सामने आप सबने देखा होगा, kharge जी को धक्का मार के जमीन पे गिराया। उसके बाद एक सीपीएम के MP को धक्का मारा, उनके ऊपर गिरे, kharge जी के ऊपर। मैंने सोचा टांग टूट गई होगी, कुछ हुआ होगा, क्योंकि उनके चेहरे से दिख रहा था कि उनको चोट लगी। फिर हमने कहीं से कुर्सी ढूंढ के हम लाए उनके लिए।
உண்மையிலேயே rahul gandhiயும் பிரியங்கா காந்தி சொல்வதில் தான் உண்மையே இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஐசியூல அட்மிட் ஆகிற அளவுக்கு அடிபடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மயக்க நிலையில தானே இருக்கணும். ஆனா இந்த bjp MP என்ன பண்ணாரு தெரியுமா?
rahul gandhi एक MP को धक्का लगा, मेरे ऊपर गिर पड़ा और मैं नीचे गिर गया।
आपको किसने धक्का मारा? rahul gandhi ने?
हाँ, rahul gandhi ने।
ஆமாங்க, மண்டை உடஞ்சு சாரசாரையா ரத்தம் வர்ற மாதிரி கர்ச்சீப்பை மண்டையில் வச்சிருக்கிறாங்கல்ல. அப்போ இந்த bjp எம்பியை உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றுவாங்கன்னு பார்த்தா இந்த bjp MP மீடியாவில் பேட்டி கொடுத்துட்டே வர்றாரு. அதாவது ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு அடிபட்டிருக்கு, ஆனால் தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸில் ஏறுற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மீடியாக்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்டே வர்றாரு, rahul gandhi என்னை தள்ளி விட்டார் அப்படின்னு சொல்லி. இதை விட கொடுமை என்ன தெரியுமா, bjp MP அப்படியே கர்ச்சீப்பை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கர்ச்சீப்பை லைட்டாக எடுக்கக்கூடிய காட்சி இருக்கு, அதில் ஒரு சொட்டு ரத்தம் கூட வரலங்க. பஞ்சு வச்சு மருந்து வச்சது மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த bjp MP தற்போது ஐசியூல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பில்டப்பை இந்த பிஜேபியினர் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
सारंगी जी को बाकी सांसदों को देखने जा रहे हैं, उसके बाद मैं चर्चा करूंगा।
ராகுல் தள்ளிவிட்டதாக சொன்ன இந்த பாஜக எம்பி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆன உடனேயே அவருக்கு டாக்டர் சிகிச்சை பார்த்துருக்கிறாரு. சிகிச்சை பார்த்த வீடியோ இப்போ வெளியாயிருக்குங்க. அவர் கூட அந்த சிவராஜ் சிங் சௌகான் பேசுவதை போல இருக்கக்கூடிய வீடியோ, அதை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன்.
सोचे की जरूरत तो नहीं है, सब सही होंगे।
एक बार अभी ड्रेसिंग दोबारा करवा दूंगा मैं, ठीक है? नहीं।
இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், சாதாரண சிம்பிளான ஒரு பிளாஸ்டரி மட்டும்தான் ஒட்டியிருக்கிறாங்க. சாதாரண பேண்டேட் ரோட்டு கடையில் விற்பாங்க தெரியுமா, அந்த பேண்டேட் அதை மட்டும்தான் ஒட்டியிருக்காங்க. இந்த பேண்டேட் ஒட்டிக்கிட்டு தான் ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்கோம், rahul gandhi எங்களை கொல்ல பார்த்துட்டாரு, rahul gandhi எங்களை தாக்கிட்டாரு, rahul gandhi ரவுடித்தனம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பிஜேபியினர் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த bjp MP தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா இன்னொரு bjp MP Mukesh ராஜ்புட்டான், இவர் ஊபி சேர்ந்த ஒரு எம்பி. இவரை தான் rahul gandhi தள்ளி விட்டாராம். இவர் போய் அவர் மேலே விழுந்து மண்டை உடஞ்சிருச்சான். இவர் தள்ளி விட்ட அந்த முகேஷை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறாருங்க. என்னையா தள்ளி விட்டதுக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஐசியூவில் அட்மிட் ஆகிறதெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. சரி, தள்ளி விட்ட இந்த எம்பியாவது உயிருக்கு போராடுற மாதிரி அப்படியே படுத்த படுக்கையாக இருப்பார், பல்வேறு சிகிச்சைகள் அவருக்கு வழங்கப்படுதான்னு பார்த்தா படுத்துக்கிட்டே மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாருங்க.
rahul gandhi जी आए, वो धक्का, वो उनके प्रेशर से हम लोग सीढ़ी पर खड़े थे तो गिर गए। अब पता नहीं फिर कि सर में क्या लगा है, नीचे सीढ़ी सीढ़ी लगी गिरने से या और कोई किसी का भाग कुछ लगा तो चक्कर वहाँ आ गया था हम लोग।
அப்போ இங்கே ஐசியூவில் அட்மிட் ஆகக்கூடிய அளவுக்கு rahul gandhi தாக்கி விட்டார், சுற்றி வளைத்து தாக்கி விட்டார் அப்படின்னு சொல்லி bjp பரப்புவது பொய்ன்னு அப்பட்டமா தெரியுதா? உண்மையிலேயே rahul gandhi மீது தப்பு இருந்துச்சு அப்படின்னா rahul gandhi அந்த அடிபட்டதாக சொல்லக்கூடிய அந்த எம்பியை போய் பார்ப்பாருங்க. rahul gandhi போய் பார்த்தாருங்க.
आपको शर्म नहीं आती है क्या राहुल? क्या शर्म नहीं आती है? क्या शर्म नहीं आती है? गुंडागर्दी करते हो, बूढ़े को गिरा दिया जाता है। इतना कौन सा इतना।
தப்பு பண்ண யாருமே இப்படி துணிச்சலாக என்ன அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் rahul gandhi அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த எம்பியை போய் பார்க்குறாரு. அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, rahul gandhi இயல்பாகவே தள்ளிவிட்டவராக இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகவே மாட்டார். ஆனால் ஏதோ ஒரு எம்பிக்கு அடிபட்டுருச்சு போல அப்படின்ற நல்ல நோக்கத்தோட rahul gandhi போய் பார்ப்பதை நம்மளால வீடியோ காட்சியிலே பார்க்க முடியுது. இப்படி அடிபட்டதாக சொல்லக்கூடிய இந்த பாஜக எம்பி pratap sarangi இவர் ஒன்றும் யோக்கியவான் கிடையாதுங்க. 1999 ஒடிசால ஒரு காருக்குள்ள கிறிஸ்தவ குடும்பமே எரித்து கொல்லப்பட்ட செய்தியை பார்த்திருப்போம். அந்த எரித்து கொன்ற நபர்கள் யாரு தெரியுமா? இந்த சாரங்கி இருக்காரு தெரியுமா? இந்த சாரங்கியை தலைவனாக கொண்ட பஜ்ரங் தள் அமைப்பு தான். அந்த அமைப்பினர் பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய 2 மகன்கள் பிலிப் அதே போல திமோத்தி, இந்த 3 பேருமே காருக்குள்ள தூங்கிட்டு இருக்கும் போது கதற கதற எரிச்சே கொண்ட கும்பலுங்க. இப்படி எரிச்சு கொண்டதற்காகவே இந்த சாரங்கி இருக்காரு தெரியுமா, இவர் உட்பட எல்லாருக்குமே நீதிமன்றம் கடுமையான ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. சில பேருக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஹைகோர்ட் அதெல்லாம் எந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சாரங்கியை விடுதலை பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட மோசமான பின்னணி கொண்ட இந்த bjp எம்பியை தான் தன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அமித்ஷா அவர்கள் ஏவி விட்டுருக்கிறாரு.
அப்போ அமித்ஷா அவர்கள் பேச்சை எப்படியாவது மீடியாக்கள் இருந்து மடை மாத்திரணும், எப்படியாவது மக்களை வேறு விஷயத்துல பேச வைக்கணும் அப்படின்றதுக்காகவே அமித்ஷா அவர்களால் ஏவப்பட்ட எம்பிக்கள் தான் இந்த ரெண்டு பேரும். இதுல கிரண் ரிஜிஜு, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு ஒரு படி மேலே போய் என்ன சொல்றாரு, இந்த பூனை வெளியே வந்துருச்சு பாருங்க, அதாவது rahul gandhi சுற்றி வளைத்து அடிச்சிட்டாரு எங்க எம்பிக்களை, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவர் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா, rahul gandhi மீது எப்படியாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எப்படியாவது அமித்ஷாவை இந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வரணும் தான் இந்த பிஜேபியினர் திட்டமிட்டு இப்படியான ஒரு நாடகத்தை நடத்தி இருக்காங்க. இதுல உச்சகட்டமாக பிஜேபியோட எம்பி அனுராக் தாக்கூரும் அதே போல டெல்லி எம்பியான பன்சாரி சுவராஜும் இந்த ரெண்டு பேரும் டெல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கே போய் rahul gandhi மீது எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. அடிபடவே இல்லை, ஐசியூல அட்மிட் ஆனதே தப்பு, இதுல rahul gandhi வந்து மர்டர் பண்ணிட்டாருன்ற ரேஞ்சுக்கு பிஜேபியினர் பதிவை போட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போடணும் அளவுக்கு போறாங்க அப்படின்னா இவங்களுடைய குறுகிய நோக்கம் எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. ஆமா, நான் ambedkar ஐ இழிவா பேசிட்டேன், போற போக்குல தப்பா பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது. ஆனா நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, இந்த பிரச்சனையை என்னுடைய கோடி மீடியாக்களை வச்சு எப்படி திசை திருப்பேன் பாரு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு rahul gandhiயை இந்த பிரச்சனைக்குள்ள கொண்டு வந்திருக்கு பாஜக. சரி, இப்படி bjp எம்பிக்களை அடிச்சுட்டாங்க, bjp எம்பிக்கள் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்கன்ற இந்த ரமலா பட பாணியாவது விட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க. இந்த bjp ஓவர் ஆக்டிங் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. என்ன மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும், ஸ்மிருதி இராணி rahul gandhi எனக்கு ஃபிளையிங் கிஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வச்சாரு. பார்த்தா ஸ்மிருதி இராணி இருக்கக்கூடிய இடம் வேற, rahul gandhi இருக்கக்கூடிய இடம் வேற அப்படின்றது நாடாளுமன்றத்தில் இருந்த கேமராவே அம்பலப்படுத்துச்சு. இன்னைக்கு அதே பாணியில rahul gandhi என்கிட்ட தப்பா நடக்க பார்த்துட்டாரு, ரொம்ப நெருக்கமா வந்து எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி bjp எம்பியை ஏவிட்டு இருக்கிறாங்க இந்த பாஜக. அதாவது நாகாலாந்தை சேர்ந்த ராஜ்யசபா bjp எம்பியான ஃபன்னான் கொன்யாக் இவங்க ராஜ்யசபாவுடைய சேர்மனான தங்கருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை காமிக்கிறேன் பாருங்க. இந்த கடிதத்துல rahul gandhi போராட்டம் பண்ணும்போது என் பக்கத்துல வந்துட்டு என் முன்னாடி ரொம்ப கத்தி பேசினாரு, கத்தி கோஷம் விட்டாரு, என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாரு, ரொம்ப நெருக்கமா வந்து எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி பாஜக எம்பியை ஒரு கடிதத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாம இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையுமே பேச வச்சிருக்கிறாங்க. உடனே நம்ம தமிழ்நாட்டுடைய எம்பியான திருச்சி சிவா அவர்கள் அப்படி எதுவும் நடக்கவே இல்லை, நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலடி கொடுத்த காட்சிகளையும் நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ எப்படி ஸ்மிருதி இராணி அவர்களை ஏவி விட்டாங்களோ அதே போல இப்ப பாஜக பெண் எம்பியையும் ஏவி விட்டுருக்கு இந்த பாஜக. rahul gandhiயை கொச்சப்படுத்துவதற்கு, rahul gandhiயை அவமானப்படுத்துவதற்கு இவங்க மானத்தை கூட கையில் எடுப்பாங்க அப்படின்றதற்கு இந்த சம்பவமே சாட்சியா இருக்கு. எதற்கெடுத்தாலும் ambedkar ambedkar ambedkarனு சொல்லி ஃபேஷனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் பேரை சொல்லுங்க, புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சை எப்படியாவது பொய்யை பரப்பி மடமாத்தணும்னு நினைச்சாரு நம்ம modi. அந்த modi என்ன பண்ணாரு? congress வந்து ambedkar ஐ தேர்தலில் தோற்கடிக்க பார்த்துச்சு, congress தான் ambedkar உக்கு பாரத் ரத்னா கொடுக்காம இருந்துச்சு, நாங்க தான் எல்லாமே பண்ணோம், இப்படி எப்படியாவது பொய்யை பரப்பி அமித்ஷாவை காப்பாத்திரணும்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க இந்த பாஜகவினர். ஆனா எதுவுமே எடுபடலை அப்படின்னோடனே இன்னைக்கு திட்டமிட்டு இப்படியான ஒரு பிரச்சனையை கிளப்பி இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இவர்களுடைய ஒற்றை நோக்கம் அமித்ஷாவை காப்பாற்றணும், rahul gandhiயை பலிகடா ஆக்கணும். இப்போ அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? modi கேமராவுக்கு முன்னாடி வருவார், பாருங்க rahul gandhi தாக்குனதுல எப்படி ஆயிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாரு. அமித்ஷா பேச ஆரம்பிப்பாரு. சபாநாயகர் இருக்கக்கூடிய om birla rahul gandhiக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாரு, விளக்கம் கேட்பாங்க, பிரச்சனை கிளப்புவாங்க, rahul gandhi மீது புகார்கள் வந்து கொடுக்கப்படும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுவாங்க. இப்படி திட்டமிட்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை rahul gandhiக்கு எதிராக செய்து பேசு பொருளா மாத்தி ambedkar விஷயத்துல அமித்ஷாவை காப்பாற்றக்கூடிய எல்லா வேலையிலையுமே பாஜக இனி ஈடுபடும் பாருங்க. ரமணா படத்துல கூட காசு கொடுத்து தான் அந்த காட்சியை நடிக்க வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனா காசே கொடுக்காம ரமணா படத்தை லைவ்ல காட்டக்கூடிய பெருமை என்பது இந்த bjpயை தாங்க சேரும். இந்த bjpயினர் பார்த்து நான் சொல்லுவது ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க என்னதான் நாடகம் நடத்தினாலும், என்னதான் rahul gandhiக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாலும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் உங்க நாடகத்தை ஏற்க போவதே இல்லை. மக்கள் இன்னைக்கு நீங்க நாடாளுமன்றத்தில் நடத்துனீங்க தெரியுமா, இந்த நாடகத்தை எல்லாமே புரிஞ்சிருப்பாங்க. நீங்க பண்ண இந்த அட்டூழியத்துக்கு மக்கள் சரியான பதிலடியை விரைவில் கொடுக்க போறாங்க. அதை பார்க்க தான் போகுது இந்த நாடு. நன்றி.